சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் எங்களுடைய இலங்கை தமிழர்களினுடைய உழைப்பை சுரண்டி கொண்டு போகின்ற இந்தியா சகோதரர்கள் அல்லது இந்தியாவிலிருந்து வந்த ஸ்டூடெண்ட் விசாவில் வந்த ஒரு சில நபர்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் நான் இங்கே கூட சொல்லலை. ஒரு சிலர் செய்கின்ற தவறுகள் ஒட்டுமொத்த இனத்தினரையும் அல்ல ஒட்டுமொத்தவரையும் தவறாக சொல்கின்ற ஒரு விஷயமாக தான் இந்த விஷயம் பார்க்க போகிறோம். இந்த சம்பவங்கள் எங்கே நடக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் நடக்கிறது, பிரான்ஸில் எப்போ நடக்கும்னு தெரியாது. வீடியோக்குள்ளே போவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட வீடியோக்களை வந்து முடிஞ்ச வரை எங்களோட தமிழ் முதலாளிகளுடைய கண்ணுக்கு படும் வரை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னு சொன்னால் அவங்க பாவம் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு அநியாயமாக கூடாது. அதனால் ஷேர் பண்ணுங்கள். புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பார்க்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண விருப்பம் இல்லைன்னா உங்களோட விருப்பம். குறிப்பாக இந்த சம்பவம் எங்கே நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் லண்டனில் இடம்பெற்ற ஒரு விஷயம்தான். நாங்கள் ஏற்கனவே லண்டனில் அண்மையில் ஊடகங்களில் செய்திகளாக வந்தது, இலங்கையை சேர்ந்த ஷெஃப் ஒருவர் KFC நிறுவனம் ஒன்றில் பணியாற்றுகின்ற ஒரு இந்திய தமிழரை அல்லது இந்திய சகோதரரை வந்து அடிமையாக நடத்தினார் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்குகள் இடம்பெற்று வழக்குகளின் பின்னர் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 54,000 பவுண்டுகள் லண்டன் பவுண்ட்ஸ் வந்து வந்து அவருக்கு வந்து கொடுப்பனவாக கொடுக்கப்பட்டது இப்படின்ற ஒரு விஷயமும் அவரை அங்கே வந்து நீண்ட நாட்களாக அடிமையாக நடத்தினார் சொல்லி இது தமிழ் ஊடகங்கள் தவிர்த்து இந்திய ஊடகங்கள்லையும் வந்து இந்த விஷயம் பகிரப்பட்டது. இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இதோட இன்னும் ஒரு விஷயம் வந்து இப்போ இந்த ஒரு சில வாரங்கள் அல்லது ஒரு சில நாட்களில் வந்த விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு இலங்கை சகோதரர் ஒருவர் வந்து அவருடைய நிறுவனம் ஒன்றில் அடிமைகளாக இருந்த ரெண்டு இந்தியர்கள் வந்து பிடிபட்டிருந்தார்கள். அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட சகோதரர் வந்து தண்டப்பணமாக பணம் கட்டியது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 10 பவுண்ட்ஸுகள் வந்து சம்பளமாக கொடுத்து அவர்களை அடிமையாக வைத்திருந்தார்கள் அப்படின்ற ஒரு செய்தி இப்போ அண்மை காலங்களாக அந்த குறிப்பிட்ட சகோதரருடைய நிறுவனத்தினுடைய பெயரெல்லாம் போட்டு வந்தது. ஸோ இந்த விஷயம் சம்பந்தமாக குறிப்பிட்ட சகோதரர் ஒரு வலையொலியில் வந்து தோன்றி தன்னுடைய நிறுவனத்தில் என்ன நடந்தது அப்படி என்ற தெளிவூட்டலை வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் லண்டனில் சரி, பிரான்ஸில் சரி, எங்கே என்றாலும் நீங்கள் நிறுவனங்கள் வச்சிருக்கிறவங்க, தொழில் வச்சிருக்கிறவங்க இப்படியான விஷயங்களை வந்து அவதானமாக இருங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் முடிஞ்சவரை ஷேர் பண்ணுங்க. குறிப்பிட்ட சகோதரர் அந்த ஒரு நிறுவனம் ஒன்றை நீண்ட காலமாக ஒரு பல்பொருள் அங்காடியை 20 வருடமாக நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த நேரத்தில் அவருக்கு ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு ஆசை அல்லது ஒரு விருப்பம், உணவகம் ஒன்றை துறக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய இலங்கை இந்திய உணவகம் ஒன்றை திறந்திருக்கிறார். இந்திய உணவகம் ஒன்றை திறக்கின்ற பொழுது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இங்கே நிறைய சகோதரர்கள் அல்லது எங்களுடைய இலங்கை இந்திய உணவகங்களில் மிக முக்கியமான ஒன்று பிரியாணியாக இருக்கலாம், இல்லை ஃப்ரைட் ரைஸாக இருக்கலாம். அந்த உணவு போட தெரிஞ்சிருக்க வேணும். அதுக்கு வந்து எங்களுடைய இலங்கையில் இருக்கின்ற இலங்கையை சேர்ந்த இந்திய சமையல்காரரை விட இந்தியாவில் இருக்கின்ற இந்திய சமையல்காரருக்கு கொஞ்சம் அவர்களோட டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும், அவங்க சமைக்கக்கூடியவர்கள். இந்த நேரத்தில் வந்து அந்த குறிப்பிட்ட சகோதரன் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், அண்மையில் 2 வருடங்களுக்குள்ள அந்த உணவகம் திறந்திருக்கார். அவர் பெரிய ஒரு சவாலோடு தான் அந்த உணவகம் திறந்திருக்கிறார். அந்த இடத்துல தன்னை ஒரு வேலைக்காரனாக்கி கொண்டு அங்கே இருக்கின்ற செஃப் என்று சொல்லி வந்திருந்த இந்த இந்திய சகோதரரை வந்து அவர் தான் முதலாளி மாதிரி அந்த நிறுவனத்தில் நின்றிருக்காரு. இவருக்கோடு சேர்ந்து அவருடைய துணைவியார், அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் துணைவியாரும் மகனும் வந்து உதவியாளராக அங்கே பணியாற்றி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட இந்திய சகோதரருக்கு வந்து இந்த குறிப்பிட்ட இந்த முதலாளி தன்னுடைய வீட்டிலேயே வந்து அவருக்கு அட்ரஸ் கொடுத்து எல்லாம் பதிஞ்சு வச்சிருந்திருக்கிறார். அவர் வந்து நான் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்த ஒரு நபராக இருக்கலாம் அவருடைய கதைகளின்படி. இப்படியே இருக்கின்ற பொழுது காலங்கள் நகர்ந்து போகின்ற பொழுது அவருடைய குறிப்பிட்ட நிறுவனம் ஒன்றில் அந்த அந்த இந்திய உணவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பாராத விதமாக பெரிய ஒரு ஓர்டர் ஒன்று வந்து வருகிறது பொழுது அதை வந்து தனியொரு நபராக அந்த குசினியர் அல்லது அந்த சமையல்காரர் சொல்கிற நபரால் ஈடு கொடுக்க முடியாத பொழுது அவர் வந்து தன்னுடைய நண்பர் என்ன சொல்லி இன்னும் ஒருவரை கூட்டிக் கொண்டு வந்து இந்த சேர்த்து வச்சிருக்காரு. ஒரு வாரம் தான் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து வேலை செய்கிறார். இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட நபர் வந்து அந்த விசா இமிக்ரேஷனால் வந்து பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பிடிபடுறாங்க. எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர்கள் சொன்ன கதையிலிருந்து நான் புரிஞ்சு கொண்டு நான் சொல்கிறேன். யாராவது இதை விட வேறு விளக்கங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதாவது வந்து குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் விசாவில் இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு வந்திருக்கிறாரு. வந்ததுக்கு அப்புறமாக அவர் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து படிப்பை பாடசாலைக்கு செல்லாமல் இவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. வேலை செய்கின்ற பொழுது பாடசாலைக்கு போகாத பட்சத்தில் வந்து இவருடைய குறிப்பிட்ட அந்த ஐடி நம்பரில் இருந்து அல்லது அவருக்கு அந்த என்ன சொல்வது பதிஞ்சு வேலை செய்கிறதுக்கான ஒரு நம்பர் வந்து எங்கேயுமே கொடுப்பாங்க. ஒர்க் பெர்மிட்டில் வந்தால் கொடுப்பாங்க. அது ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தாலும் சரி, ஒர்க் பெர்மிட்டில் வந்தாலும் சரி. அப்போ வந்து ஒரு பகுதி நேரமாக வேலை செய்கின்ற நேரத்தில் இவர் அந்த முழு நேரமாக வேலை செய்கின்ற பொழுது இவருக்கு வந்து இவற்றை கொடுப்பனவுகள் எல்லாமே வந்து குறிப்பிட்ட முதலாளி வங்கியின் ஊடாக கொடுத்திருக்கிறாரு. எதுவுமே வந்து கையில் கொடுக்கறதில்லை. ஆனால் டிப்ஸ் காசு, அதாவது வந்து ஊக்கத்தொகையாக வந்து வார பணங்களை அல்ல வேலைகள் கூடவாக இருந்தால் கிழமைக்கு 150 ரூபா, 100 ரூபா, அது 100 பவுண்ட்ஸ் அப்படி வந்து கொடுப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் அவர் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தாரா அல்லது வந்து வருகின்ற பொழுது அவரை தேடி வருகின்ற பொழுது போலீசார் வந்து இவருடைய வீட்டு அட்ரஸில் தான் அவர் இருந்திருக்கிறார் என்பதன் அடிப்படையில் இவர் கைது செஞ்சிருக்கிறாங்க. கைது செய்த பொழுது இவர் அந்த குறிப்பிட்ட முதலாளி வந்து தன்னை அடிமையாக வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் போலீஸ் விசாரணைகளில்.
இப்போ நான் ஏற்கனவே முதல் ஒரு இந்த KFC கதை சொன்னான். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா அடிமைகளாக தங்களை வச்சிருந்தா சொல்லி வழக்கு தாக்கல் செஞ்சு பணம் பெற்றுக்கிறாங்க. என்ன பணம்னு சொன்னால் முதலாளிகள் வந்து இழப்பீடு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தான் இங்கே இவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது வந்து வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறார்கள். வழக்கு தாக்கல் செஞ்சு அதன் ஊடாக வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரை ஒரே நிறுவனத்தில் பிடிச்சிருக்கிறாங்க. இவர்கள் உடனடியாக சொன்ன பதில் வந்து தங்களை அடிமைகளாக வச்சிருந்தது, தங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 10 பவுண்ட்ஸ் தான் வந்து சம்பளமாக தந்தா அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் வந்து குறிப்பிடுறேன். எந்த ஒரு இந்திய நபராக இருந்தாலும் சரி, இப்போ வருகின்ற இலங்கை நபராக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு 10 ஈரோக்கோ 10 பவுனுக்கோ எங்கேயுமே வேலை போக மாட்டார்கள். எனக்கு தெரியத்தக்கன லண்டனில் வந்து 5 பவுன் வந்து மணத்தியாலத்துக்கு குறைஞ்சது கொடுத்தா தான் வேலை போவார்கள், குறைஞ்சது. அதுக்கு மேலே அவர்களுடைய திறமையை பொறுத்து கூடும். அதே மாதிரி பிரான்ஸில் 6 யூரோ இருந்தால் தான் போவார்கள் விசா இல்லாத பட்சத்தில். இப்போ இங்கே லண்டனை பொறுத்தவரை ஆங்கில அறிவு இருந்தால் ஓரளவு சமாளிச்சிடலாம். பிரான்ஸை பொறுத்த வரையில் பிரெஞ்சு தெரியாட்டி சமாளிக்க முடியாது. இப்படியான பிரச்சனைகளே சம்பளம், கட்டாய சம்பளம் எங்களுக்கு இவ்வளோ வேணுமென்னு சொல்லி கேட்டு தான் வேலைக்கு வருகிறார்கள். இதில் வந்து நாங்கள் தொழிலாளர்களுக்கு சாதகமாக கதைக்கிற பொழுது முதலாளிக்காகவும் இங்கே கதைக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஏன்னா எல்லா முதலாளிகளும் இங்கே கெட்டவர்களாக நாங்கள் குறிப்பிட்டு விட்டு கடந்து போக முடியாது சமூக ஊடகங்களில். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட இந்த முதலாளியும் வந்து குறிப்பிட்ட அந்த நபர் அந்த குசினி வேலை செஞ்சவருக்கு வந்து கிழமைக்கு 500 பவுண்டுகளுக்கு மேலே, கிழமைக்கு 500 பவுண்டுகளுக்கு மேலே வங்கியின் ஊடாக அவர் பணப்பரிமாற்றம் செஞ்சிருக்கிறாரு. அவர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 பவுண்டுகள் வந்து பணப்பரிமாற்றம் செஞ்சிருக்கார். இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் அடிமைகளாக நாங்கள் இங்கே பணியாற்றுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னது சமூக ஊடகங்களில் அது ஒரு பெரிய பொருளாக, பெரிய ஒரு பேசு பொருளாக வந்திருக்கிறது. சரி, இங்கே தான் விஷயம் இருக்கிறது என்னன்னு சொன்னால், எதற்காக இங்கே அடிமைகளாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் அதனை காரணம் காட்டி நாங்கள் நாட்டுக்கு போக முடியாது, எங்களுக்கு வந்து இங்கே இருப்பதற்கான வதிவிட உரிமை வேணும்னு சொல்லி அந்த நாட்டினுடைய அரசாங்கத்திடம் வந்து விசாவை கேட்பதற்காக இவ்வாறு நடவடிக்கைகள் ஈடுபடுவதாக அந்த குறிப்பிட்ட அந்த காணொளி பகிர்வினுடைய இறுதியில் வந்து அவர்கள் அதை கொண்டு வர்றார்கள். ஆனால் அதை வந்து அதனுடைய உண்மைத்தன்மை இதாகத்தான் இருக்கு. ஏன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன அந்த KFC கதைக்கும் இப்போ இந்த சௌரம் சொல்கின்ற கதைக்கும் அதே மாதிரி அந்த சௌரம் இன்னொரு கதை சொல்லியிருந்தார். வேறு எங்கே ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு நிறுவனத்தில் வந்து அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வாறாக தங்களை அடிமைகளாக நடத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி விசா எடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இதில் இன்னும் கவலையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட தமிழ் சகோதரர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், அவர் வந்து அந்த இவர்களை வேலைக்கு வச்சிருந்தது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு முகவரி கொடுத்தது, சொந்தமான வீட்டில் வந்து இடம் கொடுத்தது, சம்பளம் கொடுத்து எல்லாம் கொடுத்து செஞ்ச இந்த நேரத்தில் குறிப்பிட்ட முதலாளி 80,000 பவுண்ட்ஸ் வந்து அவருக்கு வந்து அபராதம் விதிக்கப்பட்டுட்டது. இப்பொழுது வந்து அவர் அதை கட்டுவதற்கு தயாராக இருக்கிறார். அதில் இன்னும் ஒரு விஷயம் அந்த குறிப்பிட்ட முதலாளி சொன்னார். என்ன விஷயம்னு சொன்னால், தான் இந்த 80,000 பவுண்டுகளை உழைப்பதற்கு தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய மனைவியினுடைய உழைப்பு, தன்னுடைய பிள்ளை, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நித்திரையின்மை, தான் எவ்வளோ நேரம் நின்றிருப்பேன், எவ்வளோ நேரம் வானத்தோடு இருப்பேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், தங்களுடைய ஒரு முதலாளி தன்னை வேலைக்கு வச்சிருக்கிறார் அப்படின்றத மறந்து இவ்வாறான சம்பவங்கள் செய்வது வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருப்பதாகும். அது மட்டும் இல்லாமல் தான் செஞ்ச ஒரு தவறு என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட வேலைக்கு வச்சிருக்கிற இந்த ஒர்க் பெர்மிட்டில் அல்லது மாணவர் விசாவில் வருபவருடைய விசாவை வந்து ஒவ்வொரு 3 மாதமும் வந்து அதை வந்து வெரிஃபை பண்ணணும். அதை வந்து அது சரியாக வேலை செய்கிறதா, அவர்கள் உண்மையில வேலை செய்ய தகுதி இருக்கிறார்களா அப்படின்னு செக் பண்ணணும். தம்பிட்ட மிஸ்டேக் அங்கே தான் இருக்கிறது அப்படின்றது. அது மட்டும் இல்லை, தன்னை ஏமாற்ற நினைச்ச விஷயத்தையும் வந்து அவர் மனமுருகி சொல்கின்ற பொழுது சில வேதனைகளாக இருந்தாலும், இப்படி இப்போ இலங்கை தமிழர்கள் இவ்வாறான சம்பவங்கள் செய்கிறார்களா இல்லையா அப்படின்றதை நான் இதுவரைக்கும் கண்டதில்லை. ஆனால் இவ்வாறான சம்பவங்கள் வந்து இந்தியாவிலிருந்து வருகின்ற ஸ்டூடெண்ட் விசாவில் வருபவர்கள் அல்ல ஒர்க் விசாவில் வருபவர்கள் இவ்வாறான விஷயங்களை செய்து தமிழ் முதலாளிகளை அவர்களுடைய பணத்தை சூறையாடுவது, இலங்கை தமிழ் முதலாளிகளுடைய பணத்தை சூறையாடுகின்ற விஷயம் இடம்பெறுறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், குறிப்பாக இங்கே பிரான்ஸ்லேயும் வந்து இதே பிரச்சனை தான். தமிழர்களை வேலைக்கு எடுப்பதை விடுத்து இப்பொழுது கேரளாவிலிருந்து வருபவர்கள் அல்லது வந்து இந்தியாவிலிருந்து வருபவர்கள் அல்லது தமிழ்நாட்டிலிருந்து வருபவர்களை வேலைக்கு எடுத்து வச்சிருக்கிறீங்க. நீங்கள் அதை சரியான முறையில் டிக்ளேர் பண்ணி அவங்களுக்கான சம்பளங்களை ஆதாரபூர்வமாக நீங்கள் கொடுக்காத பட்சத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உங்களை கொண்டு போய் மாட்டுவார்கள் அப்படின்றதுல வந்து மாற்றுக்கருத்து இல்லை. அதை வந்து அவதானமாக இருங்க. இங்கே ஸ்டூடெண்ட் விசாவில் வர்றவர்களை நாங்கள் வேலைக்கு வச்சிருக்கிறோம், அதனால் வந்து நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம், அவங்களுக்கு விசா இருக்குது, பிரச்சனை இல்லை, கண்ட்ரோல் வந்தால் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற நேரத்தில் எங்கேயோ இடத்துல கொண்டு போயிட்டு உங்களை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கான உதாரணங்களாக தான் நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட 3 விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி ஆனால் எல்லாரும் செய்வார்களா அப்படின்னு இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு இந்திய சகோதரர் முதலாளிக்காக விசுவாசமாக உழைத்து இறந்ததும் வரலாறுல உண்டு. அதனால் எல்லாரும் இல்லை, ஆனால் ஒரு சிலர் செய்கின்ற இந்த விஷயங்கள் ஒட்டுமொத்த எல்லாருக்குமே வந்து அது ஒரு தவறான ஒரு சொல்லை கொண்டு வந்தாலும், இப்படி எங்களுடைய இலங்கை சகோதரர்கள் கஷ்டப்பட்டு தின்னாமல் குடிக்காமல் வேலை கடை அல்லது வந்து ஒரு முதலாளி ஆகிட்டேன் அந்த தொழிலை வளர்க்கணும் வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்ட பணத்தை யார் ஒருவர் சும்மா சிம்பிளாக உறிஞ்சி குடிச்சிட்டு போகிறார் அப்படின்றது வேதனைக்குரிய ஒரு விஷயம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.